தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பா.ம.க நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ஜனப்பன் சத்திரத்தில் பா.ம.க மாவட்ட செயலாளர் வி எம் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி கலந்து கொண்டு ஆதரவு பெற்றார். விழுப்புரத்தில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பாஜக மாநில துணைத் தலைவர் ஏ ஜி சம்பத், விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர் முரளி சங்கரின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக கூறினார்.
மக்கள் மத்தியிலே இருக்கின்ற எழுச்சியை பார்த்தால் நிச்சயமாக இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் முரளி சங்கர் அவர்கள் வெற்றி பெறுவார், இது உறுதி.
இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் திருப்பெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அறிமுகக் கூட்டம் சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் நடைபெற்றது. இதில் பா.ம.க மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கலந்து கொண்டு வேட்பாளர் வேணுகோபாலுக்கு ஆளுயர மாலை அணிவித்து நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பலம் வாய்ந்த பா.ம.க இருப்பதால் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்று தமாக வேட்பாளர் வேணுகோபால் தெரிவித்தார்.
எங்களுடைய கூட்டணியில மிக பலமாக அமைந்திருக்கிற டாக்டர் ஐயாவுடைய டாக்டர் ஐயாவுக்கும் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் என்னுடைய வேட்பாளர் என்ற முறையில நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் பா.ம.க மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட தலைவர் மதுரா செல்வராசு, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன் மற்றும் கூட்டணி கட்சிகளான அமமுக, தமாக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு பெற்றார்.